முகுந்த் வரதராஜன் என்று சொல்லக்கூடிய ஆர்மியில தான் நான் சேருவேன், இராணுவத்தில் தான் சேருவேன் என்று ஒரு லட்சியமாக வாழ்ந்த ஒரு இளைஞனின் கதையை வந்து திரைப்படமாக எடுத்திருக்கிறார். இந்த படம் எங்கே தவறுகிறது என்றால், காஷ்மீரிலே போய் இந்த இராணுவ வீரருடைய வாழ்க்கையில வந்து ஒரு போராட்டம் நடக்கிறது. போராளி குழுக்களுக்கும் அல்லது காஷ்மீர் தீவிரவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் இராணுவத்துக்குமான சண்டை என்பதை காட்டுவதில் ஒரு துளி தாங்க கலந்துருக்கோம் ஒரு குடம் பாலில். அந்த பால் தாங்க நீங்கள் குடிங்கன்னா குடிக்க முடியாது இல்லையா? இந்த இஸ்லாமிய சமூகத்தை வன்முறையாளர்களாக சித்தரிக்கிற ஒரு துளி விஷத்தை இந்த தேசபக்த இராணுவ வீரனினுடைய வாழ்க்கை வரலாறு என்கிற பார்க்குடத்திலே கேரளா ஸ்டோரி எடுத்தால் உண்மை சம்பவத்தினுடைய அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட கதை என்று ஒரு பொய்யை சொன்னார்கள். உண்மை சம்பவம் என்றால் 22,000 பேரை மதம் மாற்றினார்கள், ஆப்கானிஸ்தானுக்கு அழைத்து சென்று மதம் மாற்றினார்கள் என்று சொல்லுகிறீர்களே, அந்த உண்மை சம்பவம் எங்கே நடந்ததுன்னு கோர்ட்டில் கேட்டான். இப்ப மதுவந்தி கேட்கறாங்க, அவர் ஏன் பிராமணா காட்டல நீங்க முகுந்த அப்படி கேட்கறாங்கல்ல. கோட்சே படத்தை வந்து நீங்க பிராமணனா காட்டலன்னு கேட்டீங்களா நீங்க?
இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திருமிகு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமரன் படத்துடைய ரிலீஸுக்கு பிறகு அந்த படத்துக்கு நிறைய வரவேற்பு இருந்தது. முதல்வர்ல இருந்து பல்வேறு அரசியல்வாதிகள் முதற்கொண்டு அந்த படத்தை வரவேற்றிருந்தாங்க. ஆனா இப்போ அந்த படத்துல சாய் பல்லவி அவர்களுடைய நடிப்பை தாண்டி வெறும் இஸ்லாமிய எதிர்ப்பு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் எழுந்திருக்குது. பல்வேறு இஸ்லாமிய கட்சிகள், அமைப்புகள் எல்லாம் அந்த படத்துக்கு கண்டன குரலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கூட போராட்டங்கள் நடந்திருக்குது, செய்தியாளர் சந்திப்பு நடந்திருக்கிறது. என்ன நடந்துட்டு இருக்குது சார்?
இராணுவ வீரனாக நாட்டுக்காக தன்னுடைய இன்னுயிரை ஈந்த ஒரு தேசபக்த மாவீரனை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக எடுப்பது என்பது உண்மையில் வரவேற்புக்குரிய விஷயம். முகுந்த் வரதராஜன் என்று சொல்லக்கூடிய ஆர்மியில தான் நான் சேருவேன், இராணுவத்தில் தான் சேருவேன் என்று ஒரு லட்சியமாக வாழ்ந்த ஒரு இளைஞனின் கதையை வந்து திரைப்படமாக எடுத்திருக்கிறார். அந்த அசல் வாழ்க்கை அப்படியே பதிவு செய்யப்பட்டதா என்பதிலே கூட பல சர்ச்சைகள் இருக்கிறது. உதாரணத்திற்கு அவர் வந்து ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர் என்பதை ஏன் நீங்கள் காட்ட தவறிவிட்டீர்கள் என்று பார்ப்பன கும்பல் குதிக்கிறது. ஆனால் உண்மையிலே வந்து அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு அப்படியெல்லாம் மறைத்து எடுத்தார்களா என்று கேட்டால் நிச்சயமாக அப்படி இல்லை. அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய இந்து ரெபோகா என்று சொல்லக்கூடியவங்க வந்து அவரை ஒரு தமிழராக காட்டுங்கள், ஜாதி அடையாளத்தோடு அவரை காட்டாதீர்கள் என்று அவர்கள் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள் என்று அந்த திரைப்பட இயக்குனர் தரப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு இராணுவ வீரன் அவனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை பிரிந்திருப்பது, காதல் வாழ்க்கையில் வந்து மனைவி வந்து ஒரு மிலிட்ரிக்காரனுக்கு வந்து நான் பொண்ணு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்ப சென்டிமெண்ட்டு, சாய் பல்லவியினுடைய அசுரத்தனமான ராட்சச நடிப்பு எல்லாமே அற்புதமாக இருக்கிறது. இந்த படம் எங்கே தவறுகிறது என்றால், காஷ்மீரிலே போய் இந்த ராணுவ வீரருடைய வாழ்க்கையில வந்து ஒரு போராட்டம் நடக்கிறது. போராளி குழுக்களுக்கும் அல்லது காஷ்மீர் தீவிரவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் இராணுவத்துக்குமான சண்டை என்பதை காட்டுவதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. அது காட்டப்பட வேண்டியதுதான், அதுதான் உண்மையும் கூட. ஆனால் அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களை, குறிப்பாக குழந்தைகளை வந்து இந்திய இராணுவத்திற்கு எதிராக போர் பயிற்சி எடுக்கிறவர்களாகவும், அவர்கள் வந்து குழந்தைகளாக இருக்கிற போதே வன்முறைக்கு பயிற்சி அளிக்கப்படக்கூடிய ஒரு பயங்கரவாத கும்பலின் தொடர்ச்சி தான் இவர்கள் என்பது போன்றதும், பொதுமக்களுக்கும் போராளிகளுக்குமான இடைவெளியே இல்லாமல் அத்தனை பேருமே இந்திய இராணுவத்துக்கு எதிரானவர்களைப் போலவும் ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு அவர்கள் முயற்சி செய்திருக்கிறார். இந்த இடம் மிகுந்த கண்டனத்துக்குரியது. இதைத்தான் வந்து இந்த திரைப்படத்தினுடைய ஒரு ஆழமான ஒரு பாதிப்பு. ஏற்கனவே இஸ்லாமியர்களாக இருப்பவர்களுக்கு ஒரு வாடகைக்கு வீடு கிடைப்பதிலே 1000 பிரச்சனைகள் இருக்கிறது. பல நிறுவனங்களிலே வேலைகளுக்கு சேர்ப்பது கிடையாது. ஏதோ ஒரு வினோதமான ஒரு ஏதோ ஒரு செவ்வாய் கிரகத்திலிருந்து ஒருவன் வந்ததை போல சக மனிதனை வந்து பார்ப்பதற்கான அந்த உளவியல் சைக்காலஜி எங்கே கிரியேட் ஆகுது அப்படின்னா, இது போன்ற திரைப்படங்களின் வழியாக பொது புத்தியிலே வந்து இந்த விஷத்தை வந்து ஒரு குடம் பாலிலே ஒரு துளி விஷம் கலந்ததற்கு பின்னால் அது பால் என்று சொல்வதா விஷம் என்று சொல்வதா? ஒரு துளி தாங்க கலந்துருக்கோம் ஒரு குடம் பாலில், அந்த பால் தாங்க நீங்கள் குடிங்கன்னா குடிக்க முடியாது இல்லையா? இந்த இஸ்லாமிய சமூகத்தை வன்முறையாளர்களாக சித்தரிக்கிற ஒரு துளி விஷத்தை இந்த தேசபக்த இராணுவ வீரனினுடைய வாழ்க்கை வரலாறு என்கிற பார்க்குடத்திலே அந்த ஒரு துளி விஷத்தை அவர்கள் கலந்திருக்கிறார்கள் என்பதிலே இரண்டாவது கருத்து கிடையாது. அதனால் இது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை வியாபாரமாக மாற்றுவதிலே ஏற்கனவே கைதேர்ந்தவர் கமலஹாசன். அவருடைய எல்லாரும் வந்து, அதாவது பிரிட்டிஷ்காரன் இந்த மண்ணிலே ஆட்சி செய்து வெள்ளையனை வெளியேறலாம் இயக்கம் நடத்தி விடுதலை பெற்றதற்கு பின்பு அந்த சமூகத்திலிருந்து வெள்ளக்காரன் ஒருத்தன் காந்தியை பற்றி உயர்வா படம் எடுத்தானா இல்லையா?
ஆமா.
காந்தியை குறித்து மகத்தான படத்தை வந்து ஒருத்தன் எடுத்தானா இல்லையா? ஆனா கோட்ஸே பாயிண்ட் ஆஃப் வியூல ஹேராம் எடுத்தவர் கமலஹாசன். நான் என்ன கேட்கிறேன், ஒரு தேசத்தந்தையை படுகொலை செய்தவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு படம் எடுக்க வேண்டிய, அந்த கோணத்திலே ஒரு படத்தை சித்தரிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அது தேவைதானாங்கிற கேள்வி இருக்கிறது. அப்படிதான் ஹேராம்னு ஒரு படம் எடுத்தார். அது ஒரு மாபெரும் தோல்வி படம். ஆனால் அவர் என்ன செய்தார்னா, சர்வதேச தரத்தோடு ஒரு ஹாலிவுட் படத்துக்கு நிகரான சண்டை காட்சிகளோடு கூடிய விஸ்வரூபம் போன்ற படத்தை சாமானிய மக்கள் மனதிலே போய் வந்து தீவிரவாதம், வன்முறை, பயங்கரவாதம் என்று சொன்னாலே அது இஸ்லாமியர்களுடைய மத கோட்பாடு சார்ந்ததை போன்ற ஒரு தோற்றத்தை வந்து அவர் உருவாக்கினார். இந்த படத்துல மிக மிக தந்திரமாக அல்லாஹ் அக்பர் போன்ற வழிபாட்டு சொற்களை தவிர்த்து விட்டு மிக தந்திரமாக ஆசாதி ஆசாதி என்று கோஷம் போடுவதை காட்டுறார். ஆசாதி என்றால் என்ன அப்படின்னா விடுதலை என்றுதான் அர்த்தம். நாம் வந்து சுதந்திர போராட்டத்திலே விடுதலை கேட்டோம், சாதியிலிருந்து விடுதலை கேட்கிறோம், மத வெறியிலிருந்து விடுதலை கேட்கிறோம். விடுதலை கோட்பாடு என்பதுதான் வந்து மனித குலத்தினுடைய விடுதலை தான் வந்து எல்லா துயரங்களிலும் இருந்தும் பொருளாதாரத்தை குவித்து வைப்பது, அதிகாரத்தை குவித்து வைப்பது, இதெல்லாம் சமூகத்துக்கு செய்கிற தீங்காக மாறுகிற இடத்துல எல்லாம் நாம் விடுதலை கேட்கிறோம். அந்த விடுதலைக்கான சொல்லுதான் ஆசாத்தி. அதை வன்முறையாளர்களின் கோஷமாக காட்டிய தந்திரம் இருக்குல்ல, இதெல்லாம் இந்த படத்தினுடைய மிக மோசமான உத்திகள். இதை அவர்கள் திட்டமிட்டு தான் செய்திருக்கிறார்கள், தெரியாமல் செய்திருக்கிறார்கள் என்று நம்ம உறுதியாக சொல்ல முடியாது.
இல்ல, இந்த படத்துல சொல்ற மாதிரி உண்மையிலே இந்த குழந்தை போராளிகள் அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதானா, இல்ல இது வந்து இயக்குனருடைய ஒரு கற்பிதமா, இல்ல என்னவா இருக்கும் அப்படின்ட்டு பாக்குறது?
குழந்தைகளை யாராவது விளையாடுவதற்கு அனுமதிப்பார்கள்? துப்பாக்கி சுட்டு பழகுங்கள் என்று எங்கேயாவது அனுமதிப்பார்களா? எந்த தாயாவது அனுமதிப்பாளா? யாருமே அனுமதிக்க மாட்டார்கள். ஒரு வளர்ந்த நிலையில இருக்கிறவர்கள் மட்டும்தான் அரசியல் படுத்தப்பட்டவர்கள், அரசியல் ரீதியாக கருத்து மாறுபாடு கொண்டவர்கள். அதாவது சுதந்திர இந்தியா என்று பிரிட்டிஷ்காரன் அறிவித்த போது இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறவர்கள் பாகிஸ்தானிலே சேர்ந்து கொள்ளலாம், மீதம் இருப்பவர்கள் இந்தியாவிலே இருந்து கொள்ளலாம் என்கிற ஒரு விஷயத்தை அவன் சொன்ன போது, எங்களுக்கு பாகிஸ்தானும் வேண்டாம் இந்தியாவும் வேண்டாம், எங்களுக்கு சுதந்திர காஷ்மீர் வேண்டும் என்ற ஒரு குரல் வந்தது.
ம்.
அன்றைக்கு பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு, உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் போன்றவர்கள் எல்லாம், நீங்கள் தனித்த நாடாக இருந்தால் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, பாகிஸ்தான் உங்களை எப்படி பார்த்தாலும் பகைய, மதம் ஒன்றாக இருக்கலாமே தவிர பகையாக தான் பார்ப்பார்கள், எனவே நீங்கள் இந்தியாவோடு இருப்பது தான் உங்களுக்கு பாதுகாப்பானது, அவர்கள் மத சார்புடையவர்கள், நாங்கள் மத சார்பற்றவர்கள், உங்களுக்கு இந்தியாதான் பாதுகாப்பான நாடு, நீங்கள் சுதந்திர காஷ்மீரிலே எப்படி தனித்த சட்டங்களை இயற்றிக் கொள்வீர்களோ, உங்கள் நிலங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வீர்களோ, அதை போலத்தான் இந்த மாநிலத்துக்கு சிறப்பு அதிகாரம் என்கிற 370 என்கிற சிறப்பு அதிகாரத்தின் வழியாக நீங்கள் தனித்த காஷ்மீரிலே தான் இருக்க போகிறீர்கள், இந்தியாவின் ஒரு பகுதியாக இருப்பது உங்களுக்கு பாதுகாப்பானது என்று அரசியல் உரையாடலின் வழியாகத்தான் நினைத்தார்கள்.
ம். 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 ம்.
ஐநா மன்றத்திலே பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் இருந்தது. அது நிறைவேறவே இல்லை.
ம்.
அது எல்லாவற்றிலையும் முற்போக்காக சிந்திக்கிற ஜவஹர்லால் நேரு அவர்கள் காஷ்மீர் விஷயத்திலே மட்டும் பாரபட்சமாக சிந்தித்தார் என்று கூட வரலாற்று ஆசிரியர்களின் விமர்சனம் அவர் மீது இருக்கிறது.
சரி.
ஒருவேளை காஷ்மீர் தனித்த விடுதலை பெற்ற நாடாக ஒருவேளை இருந்திருக்கும் என்றால் காஷ்மீர் பண்டிட்டாகத்தான் ஜவஹர்லால் நேருவே பிறந்தார். அவர் இந்த மண்ணின் மைந்தர் இல்லாமல் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து விடுமோ என்பதற்காக அதை செய்தாரா என்று தெரியவில்லை.
ம்.
ஏனென்றால் அத்வானி அவர்கள் பிறந்த ஊர் இன்றைக்கும் வந்து பாகிஸ்தானிலே தான் இருக்கிறது, கராச்சியிலே தான் இருக்கிறது. அதனால அதை காரணமாக இதை செய்து கொண்டாரா, தன்னுடைய சொந்த நிலம் என்பது இந்தியாவிலே தான் இருக்க வேண்டும் என்பதற்காக செய்தாரா என்று பல அரசியல் விமர்சனங்கள் இருக்கிறது.
ம்.
ஆனால் இந்த திரைப்படம் திட்டமிட்டு என்ன சொல்லுதுன்னா, 2014 மோடிஜி வந்ததற்கு பின்பு தான் 2013 இந்த கதை முடிவுக்கு வருகிறது. மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்கிறார் என்பதை வந்து இந்த படத்தில் வந்து ஒரு மேற்கோளாக டைலாக் பேசும்போது ஒரு வாகனத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிற ராணுவ வீரர்களுக்கு மத்தியில் ஒரு உரையாடல் காட்சிக்குள்ள சிவகார்த்திகேயன் பேசுவதாக மன்மோகன் சிங் வர்றார், பிரதமர் சொல்லக்கூடிய டைலாக் அதில் வருது.
ம்.
அப்படி என்றால் மன்மோகன் சிங் காலத்திலே தீவிரவாதம் போதுமான அளவுக்கு ஒடுக்கப்படவில்லை.
ம்.
இரும்பு மனிதராக 56 இன்ச்சு கொண்ட மனிதராக மோடி வந்த பின்புதான் இதெல்லாம் நடந்தது என்கிற சித்திரத்தை உருவாக்குவதற்காக ஒரு இராணுவ வீரரின் கதையை இந்த காலகட்டத்திலே திட்டமிட்டு உருவாக்குகிறார்களா? பாஜகவிற்கான பிரச்சாரம் என்பது நேரடியாக செய்யப்படுகிற போதெல்லாம் அதை மக்கள் கண்டுபிடித்து விடுகிறார்கள். காஷ்மீர் பைல்ஸ் எடுத்தால் தெரிந்து விடுகிறது. கேரளா ஸ்டோரி எடுத்தால் உண்மை சம்பவத்தினுடைய அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட கதை என்று ஒரு பொய்யை சொன்னார்கள். உண்மை சம்பவம் என்றால் 22,000 பேரை மதம் மாற்றினார்கள், ஆப்கானிஸ்தானுக்கு அழைத்து சென்று மதம் மாற்றினார்கள் என்று சொல்லுகிறீர்களே, அந்த உண்மை சம்பவம் எங்கே நடந்ததுன்னு கோர்ட்ல கேட்டான் வழக்கு போட்டப்ப.
கோர்ட்ல கேட்டிருக்கிறாங்க.
ஆமா, அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைன்ட்டான். அப்புறம் ஏன்டா உண்மை சம்பவம் சொன்ன அப்படின்னு அந்த படத்தை வந்து தயாரித்தவர்களை பார்த்து கேட்டப்ப வழக்கம் போல சாவர்கர் பாணியில மன்னிப்பு கேட்டாங்க. எவனே தொடர்ந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை, வதந்தியை, அவதூறை அள்ளி வீசுவதன் வழியாக இவர்கள் தங்கள் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு தொடர்ச்சி தான் அமரன் திரைப்படம்.
இப்ப இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே படத்தை படமா பாருங்க, ஏன் இஸ்லாமிய எதிர்ப்புன்னு சொல்லி ஏன் ஒரு சர்ச்சைகளை ஏன் கிளப்பிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர்லாம் கேட்கறாங்க இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
படத்தை படமா பாருங்க என்று சொல்வது உண்மையாக இருந்தால் ஏன் ஒரு திரைப்பட நடிகனாக இருக்கிற விஜய் அரசியலுக்கு வருகிறார்? எந்த நம்பிக்கையில் வருகிறார்? படத்தை படமாக பார்த்தால் விஜய் அரசியலுக்கு வர வேண்டிய அவசியமே இருக்காது. படத்தை படமாக பார்த்திருந்தால் எம்ஜிஆர் அரசியல் தலைவராக வெற்றி பெற்றிருக்க முடியாது. படத்தை படமாகவே பாருங்கள் என்று சொன்னால் கலை இலக்கியத்தின் வழியாக, கதைகளின் வழியாக, புராண கதைகளின் வழியாக எல்லா நம்பிக்கைகளும் விதைக்கிற இடமாக எது இருக்கிறது? காட்சி ஊடகங்கள் தான் இன்றைக்கு இருக்கிறது. இன்றைக்கும் கூட ராமனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் கம்பனை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப கலை இலக்கியம் என்பது மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கக்கூடியது என்பது காலங்காலமாக உள்ளது. அதனால வந்து இது வெறும் திரைப்படம் தானே என்று கடந்து போய்விட முடியாது. இதன் வழியாக ஒரு பிரச்சாரம் நம்மளுடைய ஆழ்மனதிற்குள்ளே ஒரு மைக்ரோ பாலிடிக்ஸ் வந்து வேலை செய்து கொண்டே இருக்கிறது. அது வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக இருக்கிறது. நீங்கள் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா திரைப்படத்தில் மிக மோசமான வில்லனாக இருக்கிறவனுக்கு கிறிஸ்தவ பெயர்கள் இருக்கும், ஆண்டனி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான கேரக்டர் எல்லாருமே இஸ்லாமிய கேரக்டராக இருக்கும். அதே மாதிரி பட்டியல் இனத்தில் தலித் சமூகத்தை சார்ந்தவர்களை தான் கொடிய வன்முறையாளர்களாக, கூலிப்படை கொலைகாரர்களாக காட்டுவான். இதெல்லாம் தொடர்ந்து நிகழ்த்தப்படுகிற ஒரு வன்முறை. அது என்னைக்காவது ஒரு கூலிப்படை கொலைகாரனுக்கு வந்து பார்த்த சாரதின்னு பேர் வச்சு பார்த்துருக்கீங்களா யாராவது?
இல்ல
இல்லை இல்லையா? கமலஹாசன் பேரே பார்த்த சாரதி தான் இயற்பெயரே. அவருடைய இயற்பெயரில் ஒரு வன்முறை கதையை அவரே கூட எடுக்கலாமே. ஏன்னா கோட்சே காந்தியை கொலை செய்கிறான்னா உயர் சாதி என்று சொல்லப்படுகிற சமூக அமைப்புக்குள்ளேயும் கொலைகாரர்கள் இருக்கிறார்கள் தானே உண்மை. இப்போ மதுவந்தி கேட்குறாங்க, அவர் ஏன் பிராமணா காட்டலை நீங்க முகுந்த அப்படி கேட்குறாங்கல்ல.
ஆமா
கோட்சே படத்தை வந்து நீங்க பிராமணனா காட்டலைன்னு கேட்டீங்களா நீங்க?
ஆமா,
திப்பு சுல்தானுடைய வரலாற்றை வந்து தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் போது இது ஒரு கற்பனை கதைன்னு எதுக்கு போட்டான்? வரலாற்று உண்மையில விடுதலை போராட்டத்திற்காக உயிர் தியாகம் பண்ணி சிப்பாய்களில் ஒருவனாக செத்து உயிர் தியாகம் பண்ண திப்பு சுல்தானை வந்து இது ஒரு கற்பனை கதைன்னு தொலைக்காட்சி தொடரில் ஏன் போடுறான்?
அவரைத்தான் இந்துக்கள் விரோதின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, இந்துக்களுடைய விரோதி, இந்து கோவில்களை இடிச்சார் அப்படின்னு சொல்லி இப்போ கூட ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக வந்துச்சே, திப்புன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆக வந்துச்சே.
அதாவது வரலாற்றில் இருக்கக்கூடிய உண்மைகள், செப்பேடுகள் என்ன சொல்லுகிறது, வரலாற்று ஆதாரங்கள் என்ன சொல்லுகிறது என்பது உலகத்துக்கே வெட்ட வெளிச்சமாக தெரியும். மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய அந்த குளமே திப்பு சுல்தான் தான் வழங்கினார் என்பது வரைக்கும் வரலாறு இருக்கிறது. சங்கராச்சாரிகள் எல்லாம் அவர்களிடத்திலே வந்து அவர்களுக்கு தானமாக வழங்கியது குறித்த பட்டயங்கள் இருக்கிறது.
என்ன நீங்கள் இந்து கோயில்களுக்கு அதிகமான நிதியை கொடுக்கிறீர்களே, இஸ்லாமியர்களுக்கான ஆலயங்களுக்கு குறைவாக கொடுக்கிறீர்களே என்று அமைச்சர் கேட்டபோது, பெரும்பான்மை மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை நான் செயல்படுத்த வேண்டும், நான் அரசனாக நான் நீதியை கடைபிடிக்க வேண்டும், அதிலே நான் மதம் பார்க்க மாட்டேன் என்று சொன்னவர் தான் திப்பு சுல்தான்.
ம்.
பெண்கள் வந்து தோள் சீலை அணிவதற்கு வந்து தடையாக இருக்கிறது என்று சொன்னால் நான் என் வாளை உருவேன், விடமாட்டேன் சொன்னவர் தான் திப்பு சுல்தான்.
ம்.
இன்றைக்கு நதிநீர் பங்கீடு பற்றி பேசுகிறோம்.
ம்.
நதிநீர் பங்கீடு குறித்து அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பது சர்வதேச சட்டமாய் இருக்கிறது. அதே போல அந்த ஏவுகணையினுடைய அந்த அறிவியல் தொழில்நுட்பம் எல்லாம் அவர்தான் தொடக்கத்தை தொடங்கி வைத்திருக்கிறார் என்பதை நாசா போன்ற விஞ்ஞான கழகங்கள் ஒப்புக்கொள்கிறதுல.
ஆமா.
வரலாற்றை நீ எப்படி மறைக்க முடியும்? சாவர்கர் வந்து மன்னிப்பு கேட்கலன்னு நீ சொல்ற, வீர சாவர்கருங்கிற, வீரத்துக்கும் சாவர்கருக்கும் என்ன சம்பந்தம்?
ம். ம்.
நான் உங்களுக்கு மிகவும் விசுவாசமாக இருப்பேன், எனக்கு உரிய பென்ஷனை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று தானே சாவர்கர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்திருக்கிறாரு.
ம். அப்ப அவர் விடுதலை போராட்டத்துக்கு எதுவுமே பங்கு பண்ணலையா?
வாஜ்பாய் விடுதலை போராட்டத்திலையும் இருந்திருக்கிறாரு.
ம்.
அவர் சிறை வாழ்க்கையை அந்த மாதிரியான நெருக்கடிகள் வருகிற போது உல்டாவாவை வந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்துருக்கிறாரு. நம்ம அவர் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ம். ம்.
வாஜ்பாய் கூட மன்னிப்பு கடிதம் கொடுத்துருக்கிறாரு.
ம்.
இவர்களுடைய வரலாறே கோழைகளின் வரலாறாக இருக்கிறது. உயிர் தியாகம் செய்த வீரர்களின் வரலாறு.
ம்.
அதாவது மானமுள்ள 1000 பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவனோடு போராடவே முடியாதுன்னு தந்தை பெரியார்.
அப்ப சாவர்கர் மானமற்றவர் சொல்ல வரீங்களா?
நான் சாவர்கரை சொல்லவில்லை, சாவர்கரை பின்பற்றுகிறவர்கள் மானமற்றவர்கள்.
ஆ.
அதனால வரலாற்றிலே வந்து மறைந்து விட்ட தலைவர்கள் குறித்து நம்ம அவதூறு பேசக்கூடாது. ஆனாலும் வரலாற்றினுடைய உண்மைகளை நாம் பேசாமலும் இருக்க முடியாது.
ம்.
ஹிட்லர் இறந்து விட்டார் அப்படிங்கிறதுனால ஹிட்லர் புனிதராகி விட்டார் என்று சொல்ல முடியாது.
ம். ம்.
சர்வாதிகாரிகள் அவர்கள் செய்த வரலாற்று தவறுகள் பதிவாகி இருக்கிறது, அதை நாம் மாற்ற முடியாது.
ம்.
நம் விருப்பத்திற்கு கற்பனை கதையாக மாற்றிவிட முடியாது.
ம். இப்ப இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே கமலஹாசனுக்கு என்னென்ன நெருக்கடிகள் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? ஏன்னா இப்ப தொடர்ச்சியாக இஸ்லாமிய அமைப்புகள் வந்து தங்களுடைய கண்டன குரல்ல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாம கமலஹாசன் தன்னுடைய படங்கள்ல தொடர்ச்சியாக இஸ்லாமிய வெறுப்பு சிந்தனையை வந்து பரப்பிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
கமலஹாசனை பொறுத்தவரையில் தனிப்பட்ட முறையில் அவர் இஸ்லாமிய வெறுப்பு கொண்டவர் என்பதை நான் நம்பவில்லை.
ம்.
ஆனால் ஏன் அதை செய்கிறார் என்றால், அவருடைய வியாபாரத்திற்கு, சினிமா வியாபாரத்திற்கு பெரிய அளவிலே அது ஆதாயம் தரக்கூடியது, லாபம் தரக்கூடியது என்கிற அடிப்படையிலே தான் அதை கையிலே எடுக்கிறார் என்பது.
ம். ம். இப்ப நீங்க தான் சொன்னீங்க, என்ன சொன்னாரு கமலஹாசன் அப்படி பண்றது மாதிரி நம்பல அப்படிங்கிறீங்க. அப்ப வியாபாரம் பண்ணக்கூடிய ம்.
இல்லை, நம்பலைன்னா நான் சொல்றது என்னன்னா, அவருக்கு கொள்கை ரீதியாக பகைமை பாராட்டுகிறார் என்று சொல்ல முடியாது.
ம். ம்.
இந்த பகையை பணமாக மாற்றிக் கொள்கிறார் என்று நான் சொல்றேன், அவ்வளவுதான். இந்த பகையின் வழியாக, அதாவது ஆயுத வியாபாரிகள்னு சில பேர் இருப்பான், அவனுக்கும் போருக்கும் சம்பந்தம் இருக்காது.
ம். ஆமா.
அவன் போரில் யாரையும் கொல்ல மாட்டான், ஆனால் ஆயுத வியாபாரம் செய்வான்.
ம். ம்.
அந்த ஆயுதம் என்ன செய்யும்? போரில் மனிதர்களை கொலை செய்யும்.
ஆமா.
அது மாதிரி ஆயுத வியாபாரிகளைப் போல கலை வியாபாரியாக இருக்கக்கூடிய கமலஹாசன் இந்த அயோக்கியத்தனத்தை செய்கிறார் என்பதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது.
இப்ப அவருக்கு என்னென்ன சிக்கல்கள் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
சிக்கல்கள் ஒன்றுமே இருக்காது. அவருக்கு இரண்டு பக்கம் கேம் ஆடுறதுக்கு ரொம்ப வாய்ப்பாக இருக்குது. ஒரு பக்கம் அவர் நான் இந்தியா கூட்டணியில் இருக்கிறேன் என்றும் சொல்லிக்கொண்டு இன்னொரு பக்கம் அவருடைய இயற்பெயர் பார்த்த சாரதின்னு சொன்னது மாதிரி அவர் இந்த பக்கம் பாஜகவினுடைய கோட்பாடுகளுக்கும் வேலை செய்து கொண்டு ரெண்டு பக்கமும் சேஃப்டியாக இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பவாதத்தை அவர் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்.
இல்ல, இந்த இடத்துல நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த படத்துல காஷ்மீரி மக்கள் வந்து கொச்சைப்படுத்தும் வகையில இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுல தீவிர தமிழ் தேசியவாதியா இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் வந்து இந்த படத்தை ஆதரிச்சிருக்கிறார் இல்லையா? இது ஏதோ ஒரு இரட்டை நிலைப்பாடு மாதிரி இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
சீமான் குறித்து பேசணும்னா அது தனி சப்ஜெக்டாக மாறிடும். சீமான் வந்து எந்த தமிழ் தேசியத்தை உச்சரிப்பதற்கு தகுதி இல்லாத ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்றால் அந்த போலி தமிழ் தேசியவாதி தான் சீமான்.
ம்.
பெரியாரை உண்மையான தமிழ் தேசியவாதிகள் யாரும் மறுத்ததே கிடையாது.
ம்.
பிரபாகரன் வந்து சிங்கள ஆதிக்கத்தை தான் எதிர்த்தாரே தவிர தனி மனித ரீதியான பகைமையை அவர் பாராட்டியது கிடையாது.
ம்.
அதனால் மொழி சிறுபான்மை மக்களை பகைவர்களாக கட்டமைக்கிற சீமான் போன்றவர்கள் இனவெறி கோட்பாட்டிலே ஹிட்லரை ஃபாலோ, அதாவது பிரபாகரன் படத்தை வைத்துக்கொண்டே ராஜபக்சேயின் அரசியலை செய்யக்கூடிய ஒரு இரட்டை நிலைப்பாடு கொண்டவர் சீமான்கிறதுனால சீமான் இதை ஆதரிப்பதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. அவர் எப்பொழுதுமே இரட்டை நிலைப்பாடு கொண்டவர் தான். பாஜகவினுடைய இன்னொரு வடிவமாகத்தான் நாம் தமிழர் கட்சியும் சங்கிகளும், சங்கிகளுக்கு இணையான இடத்திலே தான் தம்பிகளும் வேலை செய்கிறார்கள் என்பதுதான் கலை யதார்த்தம்.
ம். இல்ல, இந்த படத்தை வந்து ஸ்கூல் காலேஜஸ்ல வந்து பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாஜகவும் சரி காங்கிரஸும் சரி ரெண்டு பேருமே சொல்றாங்க. இந்த படத்தை ஸ்கூல்ல பப்ளிஷ் பண்ற அளவுக்கு இதுல அப்படி என்ன கருத்து சொல்ல வருது?
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, இந்த படத்தில் காஷ்மீர் மக்களினுடைய வாழ்வியல் குறித்து மட்டும்தான் தவறாக இருக்கிறதே தவிர அதை கழித்து விட்டு இந்த படம் சிறப்பாக தான் இருக்கிறது.
ம்.
அதில் மட்டும் அரசியல் பிழைகள் இருக்கிறது. அரசியல் ரீதியாக வரலாற்று ரீதியான பிழைகள் அதில் இருக்கே தவிர அதை கழித்து விட்டு நீங்கள் வந்து பொதுமக்களை அதில் கலக்காமல் அந்த படத்தை எடுத்திருந்தால் இந்த படம் பாராட்டுக்குரிய படம் தான்.
இப்போ மக்கள் கொஞ்சம் ம். ம். அப்ப வேற எந்த படத்துக்குமே வந்து ஸ்கூல்ல திரையிடணும் அப்படின்னு சொல்லாதவங்க, இது பரியேறும் பெருமாள் மாதிரியான படங்கள், ரஞ்சித்துடைய படங்கள், மாரி செல்வராஜனுடைய படங்கள், வாழை போன்ற படங்கள், இதையெல்லாம் பள்ளியில பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லாதவங்க இந்த படத்தை மட்டும் பர்டிகுலர் இந்த படத்தை மட்டும் ஏன் பப்ளிஷ் பண்ண துடிக்கிறாங்க?
அதில் எனக்கு இரண்டாவது கருத்து கிடையாது. இல்லை, அதாவது அயோக்கியர்களினுடைய கடைசி புகலிடம் தேசபக்தி என்று சொல்வார்கள்.
ம்.
தந்தை பெரியார் சொன்னதுதான். அதனால் எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு கார்ப்பரேட்டுக்கு அரசியல் செய்யக்கூடியவர்கள் கடைசியில் போய் தேசபக்தியின் வேடத்திலே ஒளிந்து கொள்வதைப் போல, இது ஒரு ஹிட்லரினுடைய இனவெறி பாசிசம் போல சிறுபான்மை மக்கள் மீது வெறுப்பை கட்டமைப்பதன் வழியாக ஒரு அரசாட்சியை தொடர வேண்டும் என்று நினைப்பவர்களின் கனவுக்கு தீனி போடக்கூடிய ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்கிறார்கள்.
ம்.
இவர்கள் இப்படிதான் இருப்பார்கள் என்பதை மக்களிடத்திலே நம்ம வந்து வெட்ட வெளிச்சமாக இவர்களின் அரசியல் சூழ்ச்சியை அம்பலப்படுத்துவதை கழித்துவிட்டு வேறு வாய்ப்பில்லை.
ம்.
இதுதான் நிகழும்.
இப்போ இந்த படத்துடைய ரிலீஸுக்கு அப்புறம் ரொம்ப காலம் கழிச்சு இயக்குனர் கோபி நயினார் வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதாவது அந்த படத்துல காட்டப்படக்கூடிய அந்த குழந்தை கொல்லப்படுறது அப்படிங்கிறது கொண்டாடப்படுது, ஆனா அந்த தாயோடைய அழுகை வந்து இவங்க எதுவும் பார்க்கறது இல்ல, அதுவும் இல்லாம காஷ்மீர் மக்களினுடைய கண்ணீரோட இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே சிவகார்த்திகேயனுக்கு எப்படியாப்பட்ட ஒரு சிக்கல் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு சிக்கலும் இருக்காது. அவங்க நிறைய பணம் சம்பாரிச்சிட்டாங்க, 120 கோடிக்கு மேலே வசூலாயிருச்சு. சிக்கல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
இதை பாராட்டி கூட அவருக்கு வந்து மத்திய அரசாங்கம் விருது அறிவிக்க கூட வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
அவருக்கு எந்த சிக்கலும் கிடையாது.
ம். ம்.
அது வந்து சிக்கல்னு எந்தவுமே நேராது.
ம்.
அரசாங்கத்துக்கு ஆதரவாக ஒரு திரைப்படம் எடுக்கிற போது என்ன சிக்கல் அது சந்திக்கும்?
ம்.
மேலே பாஜக அரசு இருக்கிறது, அவர்கள் விரும்பும்படியான ஒரு படத்தை இவங்க எடுக்கிறாங்க.
ம்.
வானதி சீனிவாசன் பாராட்டுறாரு, எச் ராஜா பாராட்டுறாங்கன்னா அவர்களுக்கான படத்தை அவர் எடுத்திருக்கிறாரு. இதுல என்ன இடைஞ்சல் வரப்போகுது? இதுல ஆதாயம் மட்டும்தான், இதுல பாதிக்கப்படுவது யார் அப்படிங்கிறதான் கேள்வியை தவிர இதுல வந்து கோபி நயினாருடைய குரல் என்பது ஒரு மனிதநேயத்தின் குரலாக பார்க்கப்படுகிறது.
ம். ம். ம்.
ஹிட்லர் சர்வாதிகாரியாக இருக்கிற போது அவருக்கு ஆதரவாக சார்லி சாப்ளின் என்கிற கலைஞன் வந்து திரைப்படம் எடுக்கவில்லை.
ம்.
அவனை கேலி செய்து கோமாளியாக்கி தான் படம் எடுத்தான். அப்போ உலகம் வந்து போருக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்க வேண்டும். மனித உயிர் எதன் பொருட்டும் வந்து அநியாயமாக இயற்கையின் வழியாக அல்லாமல் அழியக்கூடாது. போர் என்பது மனித குலத்துக்கு எதிரானது. புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்னு சொன்னதுதான் கலைஞனுக்கான அடையாளமாக இருக்க முடியும். போர் வெறியை வந்து ஊக்கப்படுத்துவது, போருக்கான தன்மைகளை வந்து புனிதப்படுத்துவது என்பதன் வழியாக வன்முறையை ஒழுங்குபடுத்தப்பட்ட வன்முறையினுடைய அமைப்பாக இருக்கக்கூடிய காவல்துறையை நியாயப்படுத்துவது, இராணுவத்தை நியாயப்படுத்துவது போன்ற திரைப்படங்கள் என்பது மனித குலத்துக்கே எதிரானதுதான். அதனால மனிதநேயம் கொண்ட கலைஞர்கள் இதை ஏற்க மாட்டார்கள். அதனால தான் கோபி நயினார் ஏற்கவில்லை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.